இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் அல்லாஹ்விற்காக இங்கு கூடியுள்ளோம். அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை தேடி நாம் இங்கு இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் அடியார்களை நேசிக்கின்றான். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கையளவுக்கு வந்தால் விரலளவுக்கு அல்லாஹ் கையளவுக்கு அவர்கள் நெருங்குகின்றான். ஒரு அடியான் அல்லாஹ்வின் பக்கம் நடந்து வந்தால் அல்லாஹ் அந்த அடியானின் பக்கம் ஓடி வருகின்றான். நீங்கள் நம்ம பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வருடம், அறுபது வருடம், எழுபது வருடம், எத்தனையோ காலங்கள் அல்லாஹ் ஆலம். ஆனால் ஒருத்தர் நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எழுபது வருஷம் தொழுகல, அல்லாஹ்வுக்காக நல்லமல் செய்யல, இன்னும் ஈமானம் கொள்ளல, இப்படி வாழ்ந்த பொழுதிலும் அவர் அல்லாஹுவை ஈமான் கொண்டு யா ரப் என்று கேட்டால் போதும், யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்டால் போதும், அல்லாஹ் மன்னித்திடுவான். நீங்க எத்தனை வருஷம் வழங்கல, நீங்க இத்தனை நாள் அமல் செய்யல, எனக்காக நீங்க எதுவுமே பண்ணல, அது மனிதர்களின் பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சு அது இல்லை. எத்தனை காலங்கள் நீங்கள் எடுத்த பொழுதிலும் அல்லாஹ் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது, நீ என் பக்கம் திரும்புகின்றாயா, என்னை விட்டால் உனக்கு யார்? ஆம், அல்லாஹ்வை விட்டால் நமக்கு யார்? அல்லாஹ்விடத்தில் தான் நாம் மீள இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இதுதான் வாழ்க்கையுடைய ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால், அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால் சோதிப்பான். அந்த அடியானுக்கு முதலில் அல்லாஹ் தருவது சோதிப்பான். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி கேட்டார்கள், சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹுவையும் உங்களையும் நேசிக்கின்றேன். நீ சொல்வது போலதானா? நீ அல்லாஹ்வையும் என்னையும் நேசிக்கின்றாயா? ஆம் யா ரசூலுல்லாஹ். கடல் அலைகளை போன்று உனக்கு சோதனைகள் வரும். ஒன்று முடிந்தால் ஒன்று, ஒன்று முடிந்தால் ஒன்று, ஒன்று முடிந்தால் ஒன்று. ஒரு மூமின் அந்த சோதனையுடைய கடைசியில் எப்படி இருப்பான் என்று சொன்னால், இந்த சோதனை எனக்கு வருகின்ற காரணம் என் உயர்வுக்காக தான் என்ற ஒரு மனநிலைக்கு ஒரு மூமின் வந்து விடுவான். இந்த சோதனை பலகீனமான ஈமான் கொண்டவன் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை இழப்பான். அல்லாஹ் சோதனையை பற்றி அல்லாஹ்வே ஒரு விரிவான விளக்க உரையை குர்ஆனில் சொல்கின்றான். சூரா பக்ராவுடைய நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனம், வலனபுலுவன்னக்கும், நாம் உங்களை சோதிப்போம், பிஷையும் மின் ஹவுஃப், பிஷையும் மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு, வல் ஜூ, பசியை கொண்டு, வ நக்ஸிம் மினல் அம்வால், உங்களுடைய பொருளாதாரங்களை அழிப்பதை கொண்டு. நம்மளுடைய பொருளாதாரங்களை அல்லாஹ்வே அழிப்பான். நம்ம ஒண்ணும் செஞ்சிருக்க மாட்டோம், கரெக்டாக தான் இருக்கும் எல்லாம். ஆனால் அல்லாஹ் அழித்துருவான். ஒரு கட்டத்துல அன்ஃபுசி, உயிர்களையும் அல்லாஹ் எடுத்துருவான். பல உயிர்கள் பிரியும். சமராத், நம்முடைய விளைச்சல் நிலைகள், விவசாயிகள், ஏதோ ஒரு பொருளாதாரங்கள் அழிக்கப்படும். காரண காரியங்களே இல்லாமல் அழிக்கப்படும். எதற்காக அழிந்தது என்று எதுவுமே தெரியாது. எல்லாம் சொல்லிவிட்டு பஷீர் சாபிரி, பொறுமையாளருக்கு நற்செய்தி கூறுங்கள். முதலில் அல்லாஹ் எப்படி சோதிப்பேன் என்று சொல்வதை விட்டு நிறுத்திவிடாமல், நான் எது எதிலெல்லாம் உங்களை சோதிப்பேன், பயத்தை கொண்டு சோதிப்பேன், உங்களை பசியை கொண்டு சோதிப்பேன், உங்களுடைய பொருளாதாரங்களை அழிப்பதை கொண்டு சோதிப்பேன், உயிர்களை எடுத்து சோதிப்பேன், விளைநிலைகளை அழித்து சோதிப்பேன். பஷீர், அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் சொல்றான் பஷீர் சாபிரி, பொறுமையாளருக்கு நற்செய்தி கூறுங்கள். இதுக்கு இதே வசனத்தில் அல்லாஹ் அடுத்து இந்த வசனம் தான் அவர் மூமினா, அவர் ஒரு பலமான மூமினா இல்ல அவர் ஒரு பேர் தாங்கி முஸ்லிமா என்று ஆள் காட்டக்கூடிய ஒரு ஒரு வசனம். அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன், ஒரு முஸ்லிம் ஒரு மூமினுக்கு சோதனை வந்தது என்று சொன்னால் ஆலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி, என் உயிர் எனதல்ல, என் பொருளாதாரம் எனதல்ல, அளிக்கப்பட்ட எதுவும் எனதல்ல, நானே எனக்குரியதல்ல, இன்னா லில்லாஹி, நிச்சயமாக நானே இறைவனுக்குரியவன், நானே அல்லாஹ்வுக்குரியவன், வ இன்னா இலைஹி ராஜியான், நான் அவன் பக்கம்தான் மீள இருக்கின்றேன். இந்த எண்ணம் இதுதான். இந்த வார்த்தை என்பது ஒரு ஹுஸ்ன், ஒரு கவலைக்காக சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை, இது ஈமானுடைய முதிர்ச்சிக்கான வார்த்தை. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், ஈமானுடைய முதிர்ச்சி. அவர் தன் வாழ்க்கையில் உள்ள எல்லாமே எனக்கு அல்லாஹ் கொடுத்ததுதான், என் உயிர், என் உடல், என் எல்லா விஷயங்களும் என் ரப்ப எனக்கு கொடுத்ததுதான். அவன் வேண்டும் என்றால் அதை வைத்திருப்பான், அவனுக்கு தேவையில்லை, அவனுக்கு இந்த ரிசுக்கு இல்லை, அவனுக்கு காலம் முடிந்தது என்று சொன்னால் அவன் எடுத்து விடுவான். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளை பற்றி ஒரு விளக்க உரையை கொடுத்தார்கள். காரணமே இல்லாம இறைவன் சோதிப்பான், முன்னாடியே சொன்னேன். ஆனால் அந்த சோதனைக்கான பலன்கள் எவ்வாறு இருக்கும் அதை அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்கள் விளக்கினார்கள். வல்லதி நப்சி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது நான் சொல்கின்றேன். மா உசீபுல் முஃமினீன், ஒரு மூமினுக்கு சோதனை ஏற்படுது என்று சொன்னால் மின் நசபின் வலா வசப் வலா ஹும் வலா ஹஸ்ன் இல்லா கஃபாரா, ஒரு விசுவாசிக்கு களைப்பு, சோர்வு, கவலை, தூக்கம் போன்ற சின்ன சின்ன சோதனைக்கு கூட அல்லாஹ் கூலி தராமல் இருப்பது. சின்ன இந்த களைப்பு அதிகமா வேலை செஞ்சா நமக்கு களைப்பாயிடும், தூக்கம் மிகைத்திடலாம், எது வேணா, இதெல்லாம் இயல்பான ஒரு விஷயம். ஆனால் இதையும் சோதனை என்று அடையாளம் காட்டுகின்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். இந்த சோதனைக்கும் பகரம் உண்டு என்று சொன்னார்கள். சில பாவங்களை மன்னிப்பான். இதை காரணமாக வைத்து அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் எந்த ஒரு அடியானையும் துன்புறுத்தவும் எந்த ஒரு அடியானுக்கும் சிரமம் கொடுக்கவும் அவர்களை அழிப்பதற்காக அவர்களை படைக்கவில்லை, மாறாக அவர்களை மன்னிப்பதற்காகவே படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு அதற்கு உதாரணம். அவர்கள் தவறு இழைப்பார்கள் என்று அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ் குர்ஆனில் எல்லா விஷயத்திலும் பேசுகின்றான். சொல்லும் போதெல்லாம் சொல்கின்றான், நான் அறிவேன், நீங்கள் யார் என்று நான் அறிவேன். உங்ககிட்ட ஒரு மறைவான விஷயமும் வெளிப்படாத விஷயமும் என்னுடைய அறிவுக்கு தாண்டி போகாது, என் கவனத்துல தான் எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட சொல்லக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்வார்கள் என்று அவருக்கு தெரியாது அல்லாஹ்வுக்கு. ஆனால் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்? ஆதமே, நான் உங்களை அந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று சொன்னேன், அதன் பக்கம் போகாதீர்கள் என்று சொன்னேன், ஒண்ணுமே செய்யல. யா அல்லாஹ், ஒரு வாதம் வைக்கல அல்லாஹ் கிட்ட. நீ ஏன் அல்லாஹ் அதை படைச்ச? அது படைச்சனால தானே பிரச்சனை, நீ அதை படைக்கலைன்னா நான் போயிருக்க மாட்டேன்ல, இல்ல ஏதோ தெரியாம. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, அந்த நொடியிலே சொன்னார்கள், என் இறைவா எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். வ இல்லம் தகுஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்காவிட்டால் லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகள் ஒருவராகி விடுவோம். இந்த இந்த மனித சமுதாயத்தை எல்லாரையும் அல்லாஹ் அவனுடைய கிருபையை காண்பிப்பதற்காகவே படைத்திருக்கின்றான். ஆனால்தான் அல்லாஹ்வே சொல்லுகின்றான், அவன் மனிதர்களுக்கு அநீதம் இழைப்பதை அவனுக்கு அவனே தடுத்து கொண்டான். படைப்பினங்கள் மீது இரக்கம் காட்டுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது கடமையாக்கி கொண்டான். இப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் நம்மை நம்மளுடைய நன்றி கடனை எவ்வாறு செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்? நம்மளுடைய வாழ்வியல் எப்படி இருக்கின்றது? நாம் அன்றாட ஒரு உண்மை சம்பவங்களை இப்ப சமீபத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்ப்போம். ஒரு ஐபிஎல் மேட்ச் நடந்துச்சு. ரொம்ப ஆண்டா ஜெயிக்காத ஒரு அணி ஜெயிக்குது. கொண்டாட்டம் எல்லாருமே கொண்டாடினார்கள். ஏன்னா அந்த அணி அந்த அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு வீரர், எல்லாருக்குமே பிடிச்சமானவர், எல்லாம் ஓகே, ஜெயிச்சாங்க, நல்லாவே வெற்றி பெற்றாங்க. பேசும் உலக அளவில் பேசும் பொருளாச்சு. அதன் பிறகு இன்னொரு விஷயமும் பேசும் பொருளாக ஆனது. அதை ஜெயித்து சில நாட்களில் அந்த கோப்பையை எடுத்து ரேலி ஒன்று நடந்துச்சு. அவருடைய அவங்கள அந்த ஜெயிச்ச அணியை பார்க்கணுன்றதுக்காக திரளான மக்கள் தெருவில் இருந்தார்கள்.
எத்தனை உயிர்கள் பலியானது! சற்றேறக்குறைய பதினோரு உயிர்கள் பலியானது. ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு, ஆனால் அது கடைசியில் துக்கத்தில் ஒரு ஒரு வகையான துக்கத்தில் முடிந்தது. நேற்றைய தினம் எதிர்பார்க்காத டெல்லியில் கிளம்பின ஏர் இந்தியா ஃபிளைட், கிளம்பிய ஃபிளைட் ஒரு மணிக்கு கனெக்டிங் ஃபிளைட், அங்கிருந்து லண்டன் போகக்கூடிய, அகமதாபாத் வந்து லண்டன் போகக்கூடிய ஒரு ஃபிளைட் ஒரு மணிக்கு டிபார்ச்சர் டைம் கொடுத்துருக்காங்க. ஃபிளைட் டேக் ஆஃப் ஆக ரன்வேக்கு வந்துருச்சு. அங்கிருந்து வெளியே வந்து ரன்வே வந்து ரன்வேல டேக் ஆஃப் ஆகிற ஒன் சரியாக ஒரு ஒரு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிடங்கள் மேடே கால் போகுது. ஃபிளைட்ல கோளாறு. ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி ஐந்து கிலோமீட்டர் கூட ஃபிளைட் மூவ் ஆகல, அதற்குள்ள கிராஷ் ஆயிடுச்சு. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளில் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் கருகிய நிலையில் இறந்துவிட்டனர். அல்லாஹ்வுடைய பெரிய ஏற்பாடு, கோடியில் ஒருத்தருக்கு தான் நடக்கும். ஒரே ஒருத்தர் மட்டும் உடனே தப்பித்து விட்டார். அவர் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். இது ஒரு பக்கம். அது விழுந்த இடம் எங்க தெரியுங்களா? PJ medical college. அந்த மெடிக்கல் காலேஜ்ல மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஹாஸ்டல்ல அறுபதுக்கும் மேற்பட்டோர் அவங்களுடைய மதிய உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபிளைட்டு டேக் ஆஃப் ஆக போற அவங்களுக்கும் தெரியாது இப்படி நடக்க போகுதுன்னு, சாப்பிட்டுட்டு இருக்க அவங்களுக்கும் தெரியாது இப்படி நடக்க போகுதுன்னு. ஆனால் நடந்தது. அல்லாஹ் அந்த மக்களை சோதித்தான். உள்ளே இருந்த அறுபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தார்கள். இன்னும் உங்க வேலை போயிட்டு தான் இருக்கு. இந்த சம்பவங்களிலிருந்து நமக்கு என்ன நம்ம பார்க்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும்? அதே ஃபிளைட்ல நம்ம நாட்டை சாராதவங்க இரண்டு லண்டன் லண்டன்ல இருந்து வந்த ரெண்டு பேர் இந்தியாவை ஃபுல்லா விளாக் எடுத்துட்டாங்க. விளாக் எடுத்துட்டு அதே ஏர்போர்ட்ல காணொலியில சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க இந்தியா ஃபுல்லா பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, எங்க ஊருக்கு போறதுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஆனா சந்தோஷமான முடிவு அமையல. குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சர் அவர் அதே பிளைட்ல தன்னுடைய மகளை சந்தோஷமா சந்திக்கிறதுக்கு அதே பிளைட்ல ஏறினார். ஒரே குடும்பத்தை சார்ந்த ஐந்து பேர், எத்தனை பேர், எத்தனை கனவுகள், ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். ஆனா ஒரு நொடி எல்லாம் முடிந்தது. மெடிக்கல் காலேஜில் இருந்த அந்த பசங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு நொடி எல்லாம் முடிந்தது. மீண்டும் இந்த வசனத்துக்கு வருகின்றோம். அல்லாஹ் சொன்னதை போல அல்லாஹ் மனிதர்களை சோதித்தே தீருவான். நம்ம எல்லாம் ஓதக்கூடிய ஒரு சூரா உங்களுக்கு தெரியும், சூரா முல்க். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. நாம் இந்த மரணத்தையும் ஹயாத்தையும் படைத்ததே உங்களை சோதிப்பதற்காகத்தான்.
சோதனை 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 என்றால் என்னதான் அதற்கு தீர்வு? உங்களுக்கு சோதனைகள் ஏற்படும். இந்த சோதனையில் நீங்கள் நல்லதை செய்ய போகின்றீர்களா, இது தீமையின் பக்கம் நிற்க போகின்றீர்களா? ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்லமல் செய்ய போகின்றார் என்பதற்காக தான் சோதிக்கின்றோம். எல்லோருக்கும் சோதனை வரும். ஒரு மூமின் எப்படி திரும்புவான்? இது என் இறைவன் புறத்திலிருந்து வந்த சோதனை, அவன் என்னை சோதிக்கின்றான். எல்லோருக்கும் பொதுவாக சோதனை வரும். ஆனால் ஒரு மூமின் எப்படி திரும்புவான்? அவர்கள் தான் நல்லமலின் பக்கம் திரும்புவார்கள். ஒன்று நான் செய்த பாவத்தின் காரணமாக இருக்கும், இல்லை என் இறைவன் எனக்கு இதை விட சிறந்தது தரப்போகின்றான் என்று சோதிப்பான். ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ஜனாசாவை எடுத்துட்டு போறாங்க, ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போகும்பொழுது அந்த ஜனாசாவை தூக்கிட்டு போறவங்க கிட்ட எல்லாம் கேட்கறாங்க. அவங்க போறவங்க இடத்துல ஒரு வகையான சின்ன ஒரு நார்மலான ஒரு நிலையில இருக்காங்க. தூக்கிட்டு போறவங்க, நீங்க என்ன இவ்வளவு நார்மலா போறீங்க, நீங்க என்ன இவ்வளவு ஒரு நார்மலா போறீங்க, ஜனாசா இருக்கு, ஜனாசா போகுது, கொஞ்சம் ஒரு பெரிய உங்களுக்கு கவலை உங்களுக்கு இல்லையா? முடிஞ்சிருச்சு, எல்லாம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன? அவர்களுடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், அப்பொழுது அவர்கள் அதை தெளிவுபடுத்தினார்கள். உங்களுடைய இந்த சந்தோஷமும் இந்த எண்ணமும் எங்கிருந்து தெரியுங்களா வருது? நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்பதனால். நீங்க திரும்பி வருவீங்கன்ற அந்த உங்களுடைய எண்ணம் தான் உங்களுக்கு இந்த சந்தோஷம் வருகின்றது. ஆனால் அதே சந்தோஷம் அந்த மையத்துக்கு கிடையாது. ஆனால் அந்த மையத்து திரும்பி வராது. இந்த வாழ்க்கை, இந்த துனியாவுடைய வாழ்க்கை என்பது நிலையற்றதுதான். அதுதான் உண்மை. நம் நம்ம கிட்ட இருக்க எல்லா விடயங்களும் எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு உரியது. அல்லாஹ் சொன்ன காலம் வரை நாம் இங்கு இருப்போம். அவன் ஒரு காலத்தை முடிவு செய்து விட்டான் என்று சொன்னால் நாம் அவன் அளவில் திரும்பிவிட இருக்கின்றோம். எனவே அல்லாஹுவை நெருங்குவதற்கான முயற்சியை எப்பொழுதும் உங்களை விட்டும் விலக்கி விடாமல் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னுடைய முதல் குத்பாவை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை எப்படி எப்படியெல்லாம் நாம் கழிக்க வேண்டும் என்று பல கட்டங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கம் சோதனையை கொண்டுதான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்கள் இந்த உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அதில் அல்லாஹ் அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார்? சாதாரணமான ஒரு மனிதர் என்ன சொல்லுவார்? ஒரு மனநிலை இருக்கும், பாவி சோதிக்கப்பட்டிருப்பான், நிறைய பாவம் செய்வான், சோதிக்கப்படுவான், இதுதானே இயல்பு. ஆனால் சொன்னார்கள், அம்பியா, நபிமார்கள் தான் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அவர்கள் பிறகு யார்? அவர்களை பின்பற்றியவர்கள். நமக்கு புரியும்படி சொன்னால் சஹாபாக்கள், அவர்களுக்கு அடுத்து யார்? அவர்களை பின்பற்றியவர்கள். இவர்கள் தான் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு மொத்தம் ஏழு மக்கள், நாலு பெண் மக்கள், மூன்று ஆண் மக்கள். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்திலேயே ஆறு மக்களை தன் கையால் கஃன் தஃபன் செய்து அடக்கினார்கள். தன் கையாலே அடக்கினார்கள். ஆனால் அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இல்லை. ஐயக்கும் மிஸ்லி என்று கேட்டார்கள், என்னை போல உங்களை யாராவது இருக்கிறதா? நீங்க யாராச்சும் இருக்கீங்களா? சஹாபாக்கள் ஒரு மூணு பேர் ஒரு மூணு பேர் கேட்கிறாங்க, இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரு நாளெல்லாம் நோன்பு நோப்பேன், ஒரு நாளெல்லாம் தொழுகுவேன், ஒரு நாளெல்லாம் நல்லா முயற்சி செய்வேன், நான் திருமணம் முடிக்காமலேயே இருப்பேன், இப்படி என்று சொல்கின்றார்கள். இந்த மூவர் பேசுறதே ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. பார்த்து, உங்களை விட அதிகமாக அல்லாஹ் அஞ்சக்கூடியவன் நான். நான் இரவில் தொழுகவும் செய்கின்றேன், விடவும் செய்கின்றேன். நான் நோன்புகளை வைத்தும் இருக்கின்றேன், விட்டும் இருக்கின்றேன். நான் திருமணத்தை முடிக்கவும் செய்கின்றேன். என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் சோதனை எப்பொழுதெல்லாம் இது என் ரப்பினிடத்திலிருந்து வந்தது என்று நெருங்கினார்கள். முதலில் பாவ மன்னிப்பை தேடினார்கள். இந்த மாதிரி விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது ஒரு நே ஒரு பேரழிவோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு அல்லாஹ் காண்பிப்பதெல்லாம் நாம் அவன் அளவில் திரும்ப வேண்டும் என்பதுதான். நாளை நேற்று அவர்களுக்கு நடந்தது இன்று உங்களுக்கு நடக்காது என்பது உங்களுக்கு நிச்சயமா? உங்கள் எண்ணத்தில் நீங்கள் அதை யோசிக்க வேண்டாமா? எது நடந்தாலும் நீங்கள் என்னிடத்தில் தான் வரப்போகின்றீர்கள். இன்னும் பத்து வருஷம் வாழ்ந்தாலும் இதே பூமியில தான் நீங்க இருப்பீங்கன்னு நிச்சயமா உங்களுக்கு? திரும்பி என்கிட்ட தானே வரணும். இந்த மாதிரி காட்சிகளை அல்லாஹ் நமக்கு காண்பிப்பதெல்லாம் திரும்பி அவனிடத்தில் நாம் போகணும். அந்த காட்சி இது பூமியில் இருக்கும் வரை நாம் அல்லாஹ்வை பற்றி என்ன அறிந்திருப்போம் என்று தெரியாது, அல்லாஹ்வை பற்றி நாம் என்ன யோசிச்சிருப்போம், என்ன நல்ல செய்வோம் என்று தெரியாது. மறுமை நாளுக்கு முன்னால் அல்லாஹ் எல்லாத்தையும் அழித்து விடுவான். எல்லா ஒரு ஒரு பொருளும் இருக்காது. மஹ்ஷர் மைதானத்தை அல்லாஹ் நம்ம என்ன அனைவரையும் ஒன்று கூட்டுவான். அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நரகத்தை எழுபதாயிரம் கடிவாளங்களை கொண்ட நரகத்தை ஒவ்வொரு கடிவாளத்தையும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் இருப்பார்கள். சற்றேறக்கூடிய நாற்பத்தி ஒன்பது கோடி மலக்குமார்கள் நரகத்தை பிடித்து இழுத்து வருவார்கள். நரகம் எதற்காக படைக்கப்பட்டது? மனிதர்களாக நான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்று சொன்னேன்? அல்லாஹ் நம்மளை மன்னிப்பதற்காக.
அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கின்றான், மனிதர்களையும் ஜின்னினையும் அல்லாஹ் படைத்தது அவனை வணங்குவதற்காக. ஆனால் நரகம் எதற்காக படைக்கப்பட்டது தெரியுங்களா? பாவிகளை வேதனை செய்வதற்காக. பல்லாயிரம் வருடங்களாக அந்த நரகம் காற்று கொண்டிருக்கின்றது, எப்பொழுது பாவிகளை நான் நோவினை செய்வேன். மனிதர்களை பார்த்தவுடன் ஒரு ஒரு வகையான வெடிப்பு வெடிக்கும் நரகம். அந்த காட்சியை பார்த்த எல்லா உயிரினங்களும் அல்லாஹ்விடத்தில் சுஜூதில் விழுந்து விடுவார்கள். அல்லாஹ் சொல்வான், கும், இந்த நாள் நீங்கள் சுஜூத், என்னை வணங்குவதற்கான நாள் இல்லை, இது வணங்குவதற்கான நாள் இல்லை, இது கேள்வி கணக்கான நாள். உங்களுக்கு வணங்குவதற்கான வாழ்வதற்கான நாளெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, டைம் முடிஞ்சது. இந்த நாள் நான் உங்களை கேள்வி கேட்பேன். நான் உங்களையும் சோதித்தேன், மூமின்களாகிய என்னுடைய நல்லடியார்களையும் சோதித்தேன். நீங்கள் என் மீது நம்பிக்கையை இழந்து விரண்டு ஓடினீர்கள். அவர்கள் எத்தனை சோதனைகள் வந்த பிறகும், எத்தனை கஷ்டங்கள் வந்த பிறகும் அல்லாஹ் எங்கள் இறைவன், அவன் எங்களுக்கு இருக்கின்றான் என்று சொன்னார்கள். அவர்களுக்குத்தான் அந்த சொர்க்கம் என்று அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அதற்கு முன் உதாரணமாக நபிமார்களை அல்லாஹ் ஆக்கினான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் தூக்கி போட்ட பிறகுதான் நெருப்பு சலாமத்தானது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன வழியை பார்த்து அல்லாஹ் இருக்கின்றான் என்று போனார்கள். கடலை சந்தித்தார்கள். கடல் இருக்கு, மூசா உன்னை நம்பி நாங்கள் வந்தோம், இங்கு மாட்டிக்கொண்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சது. என் ரப்பு என்னோடு இருக்கின்றான், அவன் எங்களுக்கு நேர்வழியை காட்டுவான். அவ்வளவு பெரிய செங்கடலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்காக பிரித்தான். அதே செங்கடலில் அழிச்சாட்டியம் செய்த ஃபிரௌனையும் கூட்டத்தாரையும் அழித்தான். கசாவுடைய மக்களாக இருக்கட்டும், நம்ம நம் நம் நாட்டில் நம்முடைய மேற்கு பகுதியில் கஷ்டப்படக்கூடிய கஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கட்டும், முஸ்லீம்கள் கஷ்டப்படுகின்றார்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள் கஷ்டப்படுத்தக்கூடியவர்களே அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். இன்னும் உலகத்தில் முஸ்லீம் என்ற அடையாளம், முஸ்லீம் என்று சொன்னாலே துன்புறுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. சோசியல் மீடியாவில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த ரெயின்போ யாருடைய ஓரினை சேர்க்கையுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் வைரல், நேத்தும் இன்னைக்கும் அது வைரல் ஆயிட்டே இருக்கு. காபாவை அந்த நிறமாக மாற்றி காபாவை சுத்தி இவர்கள் வலம் வந்து டான்ஸ் ஆடுவதை போல, நடனம் ஆடுவதை போல. அந்த போஸ்டுக்கு அகேன்ஸ்டா இருநூறு மில்லியன், சரி ரெண்டு மில்லியன் பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க இன்ஸ்டாகிராம், இந்த இதை தூக்குங்க, இது இருக்கக்கூடாது, குறிப்பிட்டு இஸ்லாத்தை தாக்க வேண்டும், இன்னும் குறிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டே முஸ்லிம்களை தாக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு விஷயங்களையும் செய்கின்றார்கள். இதுவும் நமக்கு சோதனை தான். ஹவுஃப், பயமுறுத்துகின்றார்கள்.
அல்லாஹ் நாடாதவரை எதுவும் நமக்கு நடக்கப் போவதில்லை. ஆனால் அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். அந்த சோதனை என்பது நாம் நல்லமல் செய்கின்றோமா, தீயமலை செய்ய இருக்கின்றோமா? நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே சாய்ஸ். நல்லமல் செய்ய போகின்றோமா, இல்லை தீமையில் நின்று அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இருக்க தகுதியற்ற அந்த நரகத்திற்கு போக போகின்றோமா என்ற அந்த ஒரு விஷயம் நம்ம கையில் தான் இருக்கின்றது. அதை ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகள். வமையத்த வமையத்தகில்லாஹு யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. குர்ஆனுடைய வசனம். யார் அல்லாஹ்வை அஞ்சுகின்றார்களோ அவர்களுடைய பாதையை அல்லாஹ் லேசாக்குவான். அவர்கள் எதை கொண்டும் எதைக்காகவும் பயப்பட தேவையில்லை. அவங்க அல்லாஹ்வை பயந்தால் போதும். மீதி எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வே போதுமானவன். அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா வித உதவியும் செய்வான். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த சம்பவம் இந்த விஷயத்துல எதற்கு சொல்றதுன்னு சொன்னால், இது அல்லாஹ்விடத்தில் வந்த ஒரு எச்சரிக்கை. மரணம் என்பது வஅபுது ரப்புக ஹத்தா அதானல் யகீன், குர்ஆனுடைய வசனம். உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள், எது வரைக்கும் என்றால் உங்களுக்கு யகீன் என்று வாக்களிக்கப்பட்ட ஒன்று வரும் வரைக்கும். யகீன் என்றால் மரணம். மரணம் வரும் வரையில் நீங்கள் உங்கள் இறைவனை வணங்கிக் கொண்டே இருங்கள். இதெல்லாம் ஒரு அத்தாட்சி. அல்லாஹ் நாளுக்கு நாள் ஒவ்வொன்றையும் நமக்கு காண்பித்துக் கொண்டே இருக்கின்றான். நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றோமா, இல்லை அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல் நம்முடைய மனம் போக்க போக்கில் எங்கே போறோமா என்ற அந்த கேள்வி நமக்குள் எழ வேண்டும். நாம் தான் நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமக்காக வேறு யாரும் வரமாட்டார்கள். நாம் அல்லாஹ்வை பயந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு நேர்வழியை தருவான். அவனே நமக்கு போதுமானவனாக இருப்பான். إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله.